ஒரு பொழுதும் இனி சும்மா விடக்கூடாது என்ற ஆதிசக்தி பார்வதா தேவியானவர் கையில இலவாசம் செய்யும், ஏ கையில வாசம் செய்யும் விஸ்வகர்மாவைத்தான் அழைப்பார்.
விடக்கூடாது. ஆமா
ஏ கையில வாசம் செய் விஸ்வகர்மாவைத்தான் தான் அழை. வாரும் பிள்ளை
விஸ்வகர்மா
வார்த்தை ஒன்று
கேளோ ஆரோ
ஆண்டவன் தான் சிவனார், ஆண்டவன் தான் சிவனாரே நாம் பரிசோதிக்க வேணுமை.
ஐயா தானையல்லோ
அதனால காஞ்ச மரங்கம்பு வெட்டி கட்ட சிமிழ் உண்டு பண்ணி, ஏ பூஷ மரங்கம்பு வெட்டி
கம்போவட்டி கொண்டோ செய்து கம்பு வேட்டி தாங்காடைந்து
புதுச்சி மேலுதான் கடைந்து அங்க திருக்கோடாணி பூட்டும் போட்டு சீனி பூட்ட மேல போட்டு
போட்டு மேல போட்டு
சிம்மிளுக்கேத்த வருணம் தீட்டி
பரணாந்தீட்டி
சீக்கிரமா எடுத்து வாப்பா என்று சிவன் தேவி சொன்ன போது
எடுத்து வாழ்வோம் சொன்ன போது
ஐயா சொன்ன போது அந்த விஸ்வகர்மையாது சொல்வார்.
யாது சொல்வார்
சொன்ன
சொன்ன போது
ஏ அப்படி ஆட்டம்
ஆட்டோவேன்று
விஸ்வகர்மா அது செய்தார்.
யாது செய்வார்
என்னை காஞ்ச மரங்கம்பு வெட்டி அங்க கட்டச்சி மேல் உண்டு பண்ணி, ஏ பூச மரங்கம்பு வெட்டி அங்க புதுச்சி மேலுதான் கடைந்து அங்க சிம்மிளுக்கு ஏத்த மரணம் தீட்டி என்னை சீனி பூட்ட மேல போட்டு ஏ விஸ்வகர்மா எடுத்து வந்து அங்க சிவன் தேவி இடம் கொடுத்தாள்.
கம்பு வேட்டி கொண்டு செய்து கம்பு வேட்டி தாங்காடைந்து பரணாந்தீட்டி மேல போட்டு எடுத்து வந்து ஆயிரம் கொடுத்தார்.
வாங்கு நாள பார்வதியா
பார்வதியா
வண்ணமுள்ள கைகாரே
ஆலே கையாலே பார்வதியா
ஏ ஈஸ்வரியா பார்வதியா அவ சிமலத்தான் வாங்கி கொண்டு என் மனமதில் எண்ணுவாளாம்.
பார்வதியாள் வாங்கி கொண்டு என்ன வாழ
விஸ்வகர்மா சிமிழை கொண்டு வந்து கொடுத்தாரே, கொடுத்திருப்பது சாதி பராசக்தி கையிலே வாங்கினா இருப்பதோ சித்து சிமிழ்.
வாங்கினா சரி,
இந்த சித்து சிமிழ்னா சின்ன சிமிழ்.
உங்க சின்ன செல்லுனா போல தட்டி இருக்குமா?
ஆமா, இந்த சிமிழுக்குள்ளே என்ன உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
எந்த உயிரை அடைச்சி எடுத்து
சிமிழுக்கேற்ற உயிரை நம்ம தேடணும்.
தேடி பார்க்கணும் இல்லையா?
அப்போனா எந்த உயிரையா பிடிச்சு அடைக்க முடியும்?
ஏமா சிம்மலுக்குள்ள அடைக்கணும்னா ரெண்டு மலையானையை பிடிச்சி அடைக்கலாமா?
மத ஆணையா? மத ஆணை சிமிழுக்குள்ள போகுமா?
ஏன் போகாதா?
ஆஹ,
சரி, அப்ப போட்டா ரெண்டு ஒட்டகத்தை பிடிச்சி அடைப்போமா?
ரெண்டு ஒட்டகத்தை பிடிச்சு அடைச்சா சிமிழை விட்டு தெரிச்சு ஓடியாந்துற போது.
சரி, ரெண்டு குதிரையை பிடிச்சி அடைக்கலாமா?
குதிரையும் பிடிச்சு போகுமா?
ஏன் போகாதா அதுவா?
ஆஹ, சரி.
சரி, அப்ப விட்டுருங்க. எங்களை மாதிரி ரெண்டு மானிட மக்கள் ஆணையும் ஆணையும் பிடிச்சி அடைக்கலாமா? ஆம்பளையும் ஆம்பளையும்.
என்ன என்ன கேட்ட என்ன கேட்ட?
ஓ, எங்களை மாதிரி ஆண்களை பிடிச்சி அடைக்கலாமான்னு கேட்டேன்.
ஆம்பளை ஆம்பளையும் பிடிச்சு அடைச்சா எப்படி இருக்கும்?
என்ன எப்படி இருக்குங்க?
ஏய், உனக்கும் வீச இருக்கு, எனக்கு வீச இருக்கு, வச்சு பாப்போமா?
ஓ, வாரியா அப்படின்னு தூக்கிட்டு நிப்பான்,
அப்படி என்ன தெரியா?
கத்திய தூக்கிட்டு நிப்பான் சண்டைக்கு.
ஓ, கத்தியை தூக்கிட்டப்பா. அதனால அது சரிப்பட்டு வராது.
அதுவும் சரிப்படாது. அப்ப ரெண்டு பெண்களை பிடிச்சு அழைப்போமா?
ரெண்டு பெண்களை பிடிச்சு அடைத்தா இல்ல அவ என்ன செய்வாங்க உள்ள?
என்ன
அதாவது சக்கலாத்தி போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
சரிதான் சரிதான்.
அவளுக்கும் வளர்ந்த முடி, இவளுக்கும் வளர்ந்த முடி. அங்க எப்படி இருக்குங்க?
ஏப்பா அவ பிடிக்க இவா பிடிக்க இவா பிடிக்க அவ பிடிக்க, ரெண்டு பேரும் வழக்கி போட்டு ஒரு ஒரு கும்மிக்கிட்டு இருப்பா.
ஆமா, உனக்கு இளைஞ்சவா நானா, எனக்கு விட்டவா நீயா? வச்சு பாப்போமா?
ஆமா அப்படின்னு பாப்பமான்னு கேட்பா. சரி, அது வேண்டாம்.
அது சரிப்பட்டு வராது.
சரி,
அதனாலே சிமிழுக்கேற்ற உயிரை தேட வேணும் என்று ஆதி பராசக்தியானவ சிமிழுக்கேற்ற சிறு உயிர் சிற்றரும்பை தேடி எங்கே வருகிறாள் தெரியுமா?
ஆமாண்ணே, ஆமையோ, எங்கன்னா
சிமிழுக்கேற்ற உயிர் அதைத்தான், சிமிழுக்கேற்ற உயிர் அதைத்தான் அவ தேடி பார்த்து வாராள. அவ எங்கே எங்கே வாராளானால் வடக்கு வாச கோட்டையில அங்க இழுப்பந்தோப்பு தன்னாதீர ஏ சிறு உயிரா சிற்றரும்பா அங்க சார சார போக கண்டோ ஆணரும்பாம் பெண்ணரும்பாம் அவ ரெண்டரும்ப கையிலடே ஏ சிமலுக்குள்ள போட்டடே அவ சீனி பூட்ட மேல போட் முந்தான பட்டதி என்னை புரிந்து கொண்ட பார்வதி அவ சொருகிக்கொண்டு அவ பகவான் வரும் வழிபார் சக்தி பகவான் வரும்
ஆறாளே ஆறாளானால் கோட்டையிலே தன்னதியிலே சித்தரும்பா பகக்கன்று பார்வதியாள் கொண்டு பார்த்தே வழி பார்த்தே இருப்பாளோ.
அம்மா பார்வதியாயிரம் அடே சக்தி பார்வதியார் போ ஏ பார்வதியா இருக்கும்போ இந்த ஆண்டவன் தான் சிவபெருமான் அவர் எங்கே எங்கே வாராரா?
வாதே
ஆதி சக்தி பார்வதியா ஆண்டவன் படியளக்க போன பகவான் வரட்டும், இன்னைக்கு அவருக்கு பாத பூஜை பண்ணக்கூடாது,
இன்னைக்கு வரட்டும் கைலாசம்.
பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாது
பணிவிடைகள் நடத்தக்கூடாது என்று ஈசன் வரும் வழியை பார்த்து நீட்டினகால் மடக்காமல் அவுந்த கூந்தல் முடியாமல் கவுந்ததல கண்ணீருமாகவே ஆதிசக்தி உமையவள் வந்திருக்க ஆண்டவன் பகவான் படியளந்த ஆதி கைலாச வாசலுக்கே வருகிறார்.
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி, ஆமா அமைய களைப்போடு வருகின்றார்.
அதுல ஆதி வள்ளி கையில ஆண்டவனும் வரவோ நீ பார்த்தால பார்வதியால் அவ பாத பூஜை பண்ணலைய என்ன பணிவிடைகள் நீடினகால் மடக்கா
ஆமல்
அவுந்த கூந்தல் முடியா ஏ கவுந்ததல கண்ணீரும் அங்க கட்டழகி இறப்பா ஏ கண்ணன் தங்க இருக்கும் ஏ பார்த்தாரே சுவரும் ஏ அடியம்மா பார்வதிய
ஆமல் ரோமா பாழோ இருக்கும்போது பார்வேதியே
பாத பூஜை பண்ணுவாய
பண்ணுவாயே
பணிவிடைகள் நடத்துவாய. இன்னைக்கு பாத பூஜையும் பண்ணல, பணிவிடைகளையும் நடத்தலைய, ஏன் அம்மா மௌனமாகவே இருக்குகிறார்?
நடத்துவாயே நடத்தலையம்மா. ஆமோ என்ன சுவாமி
அம்மா என் பார்வதிய கடவுள் இல்லா வேளையில உனக்கு கஷ்டம் எதுவும் வந்தது?
ஏல
ஏ ஈசன் இல்லா வேளை அங்கே எடை கூறு
நடந்ததோண்டோ வேலையிலை வந்ததோண்டோ வேலையில.
பகவான் இல்லா வேளையில அம்மா பார்வதி, பகவான் இல்லா வேளையிலே உனக்கு பழிமோஷம் எது நடந்தது உண்டா?
ஓ அதானே அதானே.
ஏன் பாத பூஜை பண்ணி பணிவிடைகளை நடத்துவாய?
ஆமா, தினந்தோறும் நடத்தி கொண்டிருப்பிய
ஏன் அம்மா பாத பூஜை பண்ணல, பணிவிடைகள் நடத்தல?
நடத்தலையம்மா.
என்ன காரணம் எனக்கறிய சொல்ல வேணும் என்று ஆண்டவன் சிவபெருமான் கேட்டபோது, பரமேஸ்வரா, படியளக்க போற முடியும் என்னைய வேண்டாம்னு விட்டுட்டு போனீங்கள, படியத்தான் அளந்தீர்களா?
ஆமோ சரி ஆண்டவா போனீங்கள இல்ல
இல்லை பட்டினியாகத்தான் போட்டு விட்டு வர்றீர்களா?
பூலோகத்துல படைத்த பட்டியா போட்டு வந்தீங்களா?
ஏய் பார்வதி, என்னை நீ சந்தேகம் கொள்ளு, ஆனா என் தொழிலை மட்டும் எப்பவுமே சந்தேகிக்க வேண்டாம்.
சுவாமி, என் மேல சந்தேகப்படு, நம்ம தொழுவுல மாத்திரம் சந்தேகப்படாத.
தொழுவா தொழிலை மட்டும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
தொழில் தொழில் தொழில்.
என்ன தொழுவுனா ஆட்டு தொழுவு மாட்டு தொழுவு நினைச்சியா?
அதை ஏன் கேட்க?
என்ன
நேற்று பார்த்தோம் தொழுவ.
நேத்து பாத்தியா? எங்க பார்த்த?
தொழுவ பார்த்தோம், தொழுவ
தொழுவையே பாத்தியா?
மாட்டு தொழுவ பார்த்தோம்னே.
என்ன மாட்டு தொழுவையா பார்த்த?
ஆமாண்ணே, அதுலயும் போய் சுருட்டி படுத்துடலாமா தான் நினைச்சேன்.
யார் கண்டா யாருக்கு தெரியும் மாட்டு தொழுவதையும்?
அம்மா
உங்களுக்கு இடம் இருந்தா ஊர் ஊரா அலைவிய, இடம் இல்லைன்னா இருக்கிற இடத்துல முடக்க நினைப்பிய.
சரி, அப்படியா?
அங்க இருந்து இங்க வரைக்கும் நீள நடுவமா கிடக்கு.
நானும் அதான் பார்த்தேன் பார்த்துக்கோ. நீளமா தான் கிடந்தது தொழுவு. இதுல ஒரு மாட்டை கட்டி போட்டு இதுல ஒரு மாட்டை கட்டி போட்டுருவோமான்னு தான் பார்த்தேன்.
அதனாலே
மருமகனே வாங்க மருமகனே, ஜிப்ப மாட்டுங்க மருமகனே, மாமாக்கு கண்ணு முறுத்து.
அவன் எங்க சிப்ப திறந்து என் மாலை.
ஹலோ, பக்த கோடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நேமித மாலை சாத்தக்கூடிய பக்தர்கள் அம்பாளுக்கு நேமித மாலைகளை ஆலயத்துக்கு கொண்டு வருமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது ஆலயத்தில் அம்பாளுக்கு நேமித மாலை சாத்தி கொண்டிருக்கிறார்கள். நேமித மாலை சாத்தக்கூடிய பக்தர்கள் ஆலயத்துக்கு வந்து நேமித மாலைகளை எடுத்து சாத்துமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அடியை பார்வதி, என்ன சந்தேகம் கொள்ளேன், தொழிலை சந்தேகிக்க வேண்டாம்.
சுவாமி, ஆமா,
உனக்கு வந்த வதாண்ட என்னம்மா எனக்கறிய சொல்ல வேணும் என்று சொல்ல, ஆண்டவா பரமேஸ்வரா, படி அளந்தது உண்மை என்று அறிய வேணும் தெரிய வேணுமேயானா என்னிடம் இருக்கும் சிறு உயிர் சிற்றரும்புக்கு படி அளந்திருக்கிறீர்களால் என்று காண வேணும் என்று சொல்ல, ஏய் பார்வதி, சிமிழை எங்கடி வச்சிருக்க?
பரமேஸ்வரா, தெரிய வேணுமானா? ஆமண்ணே. என்ன சாமி, சிம்மில் நான் எக்கு முந்தானையில குடிஞ்சு உள்ள சொருகி வச்சிருக்கேன்.
எது உள்ள சொறி வச்சிருக்க?
எக்குக்குள்ள சொருகி இருக்கேன்.
அதை சிமிழை எடு என்றார். பார்வதிதேவி முந்தான பட்டை உரைத்தா.
உரைக்கிறா.
அந்த சிமிழை முந்தான பட்டை அவுத்து உகைத்து அப்படியே சிமிழை திறந்தாள்.
சரி, திறந்து பார்த்தா
சீனி பூட்டை திறந்து சிமிழை திறந்து பார்க்கும் போது 2 எறும்புகளும் 2000 எறும்புகளாக அது அது வாயில் திணையரிதை கவ்விக்கொண்டிருக்க, ஏய் பார்வதி, என்னுடைய மகிமைகளை அறிந்து கொண்டாயா, புரிந்து கொண்டாயா?
ஆமோ, ஆமண்ணே, ஆமோ சுவாமி, நீ புரிந்தாயா?
அம்மா பார்வதிய, ஒரே கல்லுக்குள்ள இருந்தா செப்புக்குள்ள இருந்தா சிவனறிய மாயமில், அறக்குள்ள இருந்தா அரணறிய மாயமில்.
என்னையா? ஆலோ ஆலோ மாயமில்லை இருந்தாலோ மாயமில்லை.
அம்மா பார்வதி, செப்புக்குள் இருந்தாலும் சிவன் அறியாத மாயம் கிடையாது.
என்ன கிடையாது கிடையாது.
அறைக்குள் இருந்துட்டாலும் ஆண்டவன் அறியாத மாயம் இல்லை அம்மா.
அறநறியா மாயமில்லை. ஆமா
அதாவது சிறு உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மத ஆன வரைக்கும், கல்லில் வாழ் தேரை முதல் கற்பையில் வாழ் சிசு வரைக்கும், முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சிக்கு முதற்கண்ட முக்கணன் பகவான் படியளந்து வந்தேன் அம்மா.
ஆமண்ணே ஆமண்ணே ஆமோ ஆமையோ.
கல்லுக்குள்ளதானே தேரை இருக்கும்.
ஆமா,
இந்த தேரைக்கு படி அளக்கணும், அதுக்கு இறை கொடுக்கணும்னா யாராலையா முடியும்?
இந்த ஆண்டவன் சிவபெருமானால தான் முடியும்.
முட்டைக்குள்ள இருக்க குஞ்சிக்கு முட்டைக்குள்ள இருக்கும் குஞ்சிக்கு படி அளக்கணும்னா யாரால முடியும்?
அந்த முக்கண்ணன் பகவானால தான் முடியும்.
முக்கண்ணன் பகவானாலதான் முடியும்.
ஆமா,
அதனாலே அம்மாய பார்வதியே, ஈரேழு லோகமெல்லாம் என்ன உண்ணா மனுக்களுக்கு எவ்வுயிரும் தப்பிடாமல் ஆண்டவன் படியளந்து வந்தேன் என்று சொல்ல பார்வதிதேவி பார்த்தா, ஐயையா ஐயையா, பகவான நாம பரிசோதனை செய்தோமே, இந்த இரண்டு எறும்புகளும் எப்படி இருக்கு தெரியுமா?
ஏ பார்வதி. ஆமோ ஆமண்ணே ஆமையா. என்ன எப்படி?
அந்த ரெண்டு எறும்புகளானது திரையரிசி கவ்வி கொண்டு
ஆமா, கவி கொண்டு
ரெண்டு நல்ல எறும்பதுதான் என்ன 2000 எறும்புகளால் அது திணையரிசி கவ்வி கொண்டு அங்க தின்ன மட்டும் தின்னருக்கு திங்க முடியாமல் வைத்திருக்கு.
இரும்புகளோ இரும்புகளா கவி கொண்டு சென்றருக்கு ஐதருக்கு
முன்ன மட்டும் ஒன்னு இருக்கு, உண்ண முடியாமல்
ஐதருக்கு
சிம சுத்தி சுத்தி வருவதையோ, சிம சுத்தி சுத்தி
பருகுதையோ பருகுதையோ
சொக்கநாதனை பார்த்து
முழுங்குதையோ.
சுத்தி சுத்தி சொக்கநாதனை பார்த்து ஏ அடி அடி பார்வதிய, நான் அறியா மாயமல்ல, அங்க கல்லுக்குள்ள இருந்தாலும் ஆடி கடவுளறியா மாயமல்ல, அம்மா செப்புக்குள்ளே இருந்தா ஏ சிவனறியா மாயமில்ல, ஆடியாரக்குள்ள இருந்தா இந்த ஆண்டவனறியா மாயமில்ல. ஏ அம்மா அம்மா பார்வதிய, நீ என்ன உன்னா மனுக்களுக்கு, எம்மா என்ன உன்னா மனுக்களுக்கு ஈசன் படி அளந்து வந்து ஈசன் படியளந்து என்று ஆண்டவனும் சொன்னபோ ஏ சத்தி உமா பார்வதியா ஏ ஆண்டேவா பகவானே ஏ அமுதளந்த சங்கரன் நாடியானும் செய்த குற்றம் ஆதி அரணார
பொறுக்க வேணும்
இந்த சிறிய நானும்
செய்த கோற்றம்
ஏ சிவனார பொறுக்க வேணும்.
பொறுக்க வேணும்
இந்த பார்வதி நான் செய்த குற்றம் ஆண்டவ பார்வதி நான்
செய்த கோற்றோ
ஆதி பகவான
பொறுக்க வேணும் வேணும்.
ஆதி பகவான போற்று. ஆண்டவா பரமேஸ்வரா, அடியார் செய்த குற்றங்களை நீங்கள் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
என்ன ரட்சிக்க வேண்டாம்.
சிறியால் செய்த குற்றம் சிவபெருமானே பொறுக்க வேண்டும்.
பொறுக்க வேண்டும்.
பார்வதி செய்த குற்றம் பகவானே பொறுக்க வேண்டும்.
பொறுக்க வேண்டும்.
எண்ணரை கட்டி எழுத்தரை வாசித்தாலோ பெண் புத்தி பின் புத்தி தானே.
வாசித்தானா? சரி.
அதனாலே அடியால் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்ல ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
சொல்ல. சரி.
ஏய் பார்வதி, என்னோட மகிமைகளை அறிந்து கொண்டாயா, புரிந்து கொண்டாயா?
பெண்ணே பார்வதி, புரிந்து கொண்டாயா?
எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்தாய் பார்த்தாயா?
சரி.
பரிசோதித்த பாவங்கள் தீர வேணுமே ஆனா என்னை பிரிந்து 12 வருட காலமாக நீ போய் கம்பா நதிக்கரையிலே கம்பத்தவம் செய்ய கடவது போ
ஆனால் பிரிந்து சரி ஓடி
என்று ஆண்டவன் பகவான் சாபங்களை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தார்.
அப்பம் பார்த்தா பார்வதிதேவி, பரமேஸ்வரா, உங்களை பிரிந்து 12 வருட காலம் கம்பா நதிக்கரையிலே கம்பத்தவங்கள் செய்தேமையானா நான் பழையபடி உங்களை எப்படி சுவாமி பார்ப்பது?
சரி. என்னையா? ஆமா சுவாமி. பார்ப்பது
உங்களுக்கு பணிவிடைகள் எல்லாம் நடத்துவது யாரு? பாத பூஜை பண்ணுவது யாரு?
யார்? யார் சுவாமி?
அம்மா, 12 வருட காலம் கழியும் போது நானே உன் தவம் முற்றி பெற்று விட்டதானால் உன்னை அழைத்து வருகிறேன் என்று சொல்ல அப்படியே பார்த்தாள் பார்வதாதேவியிடமுதலே வந்தோ சாபங்களை கொடுத்த ஆண்டவன் சிவபெருமான் ஏது சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன? சரி. சொல்ல. ஆமா சுவாமி. என்ன சொல்லுகின்றார்?
எம்மாய பார்வதிய கொண்டவனை பரீட்சை செய்த,
ஏ பார்வதிய,
பரிச செய்த
கொண்டவனை பரீட்சை செய்த, ஐயா பரீட்சை ஏ கொடிய பாவம் எப்பந்தீர்ப்பார்?
செய்த பரிச செய்த செய்த பந்தேர்ப்பார் பந்தேர்ப்பார் பரிச செய்த
கொடிய பாவம் எப்பந்தீர்ப்பார்? போட்டு ஏ ஆளனை தம்பரிச்ச செய்த
பறைய செய்த
அரிய பாவம் எம் பந்தீர்ப்பார்.
எப்ப
நீ பகவான பரிச்சை செய்
செய்த
பெரிய பாவம்
எப்ப தீர்ப்பா
என்று ஆண்டவனும் கேட்டபோ ஏ சத்தியுமா பார்வதியா.
கேட்ட போது
அப்பந்தான் மனசுல என்னதா, புருஷனை பரிசு செய்த பாவங்களை தீர்க்க வேண்டுமையானா கொண்டவனை பரிசு செய்த கொடிய பாவம் தீர்க்கணும்னா யாரால முடியும்?
என்ன நினைச்சா குழந்தையால தான் முடியும்.
கொழுந்தியாலையா?
அம்மா
யாமனே புருஷனை பரிசு செய்த பாவம், மன்னவனை பரிசு செய்த பாவம், கொண்டவனை பரிசு செய்த பாவம் தீர்ப்பதற்கு கொழுந்தியால தான் முடியுமா?
ஆமா, இவன் ரெண்டு பேரும் சங்கடப்பட்டு கோபத்தோட இருக்கும்போது குழந்தையா வந்தா தான் கொஞ்சம் கலகலப்பா இருக்கும்.
ஓ, கொழுந்தியா வந்தா கலகலப்பா இருக்குங்க.
அம்மா
இப்ப உன் கொழுந்தியா இல்லாம உனக்கு நல்லா ரசிக்கலைங்க.
அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை பார்த்துக்கோ.
உன் கொழுந்தியால அப்பலே வந்துருன்னு சொல்லிட்டு வந்தேன். அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காளா யாரு கண்டா?
சரி, அப்படியா? அவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
ஏன்னா அப்பலே பிறப்பிட்டான்னா இன்னும் வரல பார்த்துக்கோ.
அப்படியா? ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவான்.
10 நிமிஷத்துல.
ஆமா
அதாவது பரீட்சை செய்த பாவம் தீர்க்க வேணுமையானா அது என்ன கொழுந்தியாவால மட்டும்தான் முடியுங்க.
சரி, குழந்தையான்னு சொன்னா அன்பு பாசத்தோட பேசுவா, ஒரு கவலை நீங்கிறோம்னு சொல்ல வந்தேன்.
ஓ, கவலை நீங்கிறவனு சரிதான்.
அம்மா
எவ்வளவு பாசம் இருக்கு உன் பொண்டாட்டியை விட உனக்கு உன் கொழுந்தியா மேல அம்பிட்டு பாசமுங்க.
ஏன்னு சொன்னா நம்ம மனைவி வந்து நமக்கு மனைவி கொண்டவா, குழந்தை அப்படி கிடையாது, நம்ம பெத்த பொண்ணு மாதிரி.
சரி, பெத்த பொண்ணு மாதிரி.
ஆமா, அதனால அவ மேலதான் அதிகமான பாசம் வச்சிருக்கணும்.
எங்க ஒரு முகத்தை திருமுகமா காட்டு.
ஆமா, பெற்ற புள்ளன்னு சொல்லிட்டான் இல்லையா?
பிறகு எவ்வளவு கெட்டிக்காரன், எவ்வளவு நல்ல மனசு, எவ்வளவு பரந்த மனசு.
அதான் கேட்டேன், நல்ல புள்ள. ஆமா சாமி, அதான் கேட்டேன்.
அதனாலே ஏய் பார்வதி, அதாவது பொல்லா பாவங்களை எப்ப தீர்ப்பா என்று சொல்ல உடனே பார்த்தா பார்வதி ஒரு கணவனை பரிச்சை செய்த கடிய கொடிய பாவம் தீர்க்க வேண்டுமையானா ஒரு குழந்தையால மட்டும்தானே முடியும்.
என்ன பார்வதி சொல்ல பார்வதி, ஆனா முடியும்
அப்ப இந்த பிள்ளையால முடியுமானா ஒரு புள்ள, அதாவது ஒரு வீட்டுல என்னைக்கும் பார்த்துக்கோங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு சொன்னா அப்படி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரும்.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சரி,
சண்டை வந்து இந்த பிள்ளை என்னையா செய்யும்?
என்ன செய்ய எப்பா அம்மா வழியாத அம்மா வழியாத விட்டு விட்டுன்னு வேட்டியை பிடிச்சி இப்படி இழுக்கும் பார்த்துக்கோ. இழுத்துன்னு சொன்னா அந்த மனுஷன் பாப்பாரு, ஆகா இந்த பேயுள்ள முகத்துக்கு பார்க்காட்டாலும் நம்ம புள்ள முகத்துக்கு பார்க்கணும்.
சரி, பாக்காட்டால ஆமா
சரிவா பெண்ணா பிறந்தவா தெரிஞ்சோ தெரியாமல பேசிடுவா.
போடு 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 போட்டு பேசிடுவ.
அதனால எழுந்த கம்ப கீழே போட்டுட்டு மனுஷன் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாரு பார்த்துக்கோ.
சரி, அதான் கேட்டேன்.
வெளியே போயிட்டு திரும்பி வந்தாருன்னு சொன்னா இந்த அம்மாவை ஒரு காப்பியை போட்டு ஒரு வடையை எடுத்து வச்சுக்கிட்டு ஓட்ட வடையை வச்சுக்கிட்டு என் வாங்க வாங்கன்னு ரெடியா இருப்பா பாத்துக்கோ.
வச்சுக்கிட்டு
ஓ, காப்பியும் வடையும் தான் வச்சுக்கிட்டு ரெடியா இருப்பா, சோறெல்லாம் முங்கி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டா.
மத்தியானம் ரெண்டு கட்ட நேரத்துல சாப்பாடு.
நேரம் ஆயிடுலாமா?
ஓஹோ, அதனால அப்படியே ஒரு கணவனை பரீட்சை செய்த பாவம் தீர்ப்பதற்கு கை குழந்தையால முடியும் என்று ஆண்டவா பரமேஸ்வரா கொண்டவன பரிச செய்த, ஏ கொண்டவன பரிச செய்த நீங்க கொடிய பாவம் போக்குவதற்கு ஒரு குழந்தை ஒண்ணு எனக்கு வேணைத்தான் பரிச செய்த, ஏ மகா பாவம் போக்குவதற்கு ஒரு முதல ஒண்ணு எனக்கு வேணும், ஆளத்தான் பரிச செய்ய அரிய பாவம் போக்குவதற்கு ஒரு ஆண் குழந்தை எனக்கு என்று பார்வதியா கேட்ட போதே, கேட்ட போதே என்ன ஏது சொல்வாரானா?
ஆமையா பரமேஸ்வரன்
கேட்ட போதே என்ன ஏது ஏ ஈஸ்வரியா கேட்ட போதே, ஏ ஈசனா சிவபெருமான் அவர் என்ன ஏது சொல்வாரானா?
கேட்ட போது சிவபெருமான் சொல்வாரானால்
ஏடியம்மா பார்வதிய
பார்வதியே
என்னோட வார்த்தைகளு
வார்த்தைகளே
அதே ஐயா பார்வதிய, ஏ ஈஸ்வரிய பார்வதிய, இந்த ஈசனோட வார்த்தைகளு.
பார்வதியே வார்த்தைகளே என்ன ஆண்டவா?
ஏய் பார்வதி, உள்ளவரம் தானே வேணும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் போ என்று சொல்லி சத்தியின் சிவனுமாக ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவனாரை பிரிந்து 12 வருட காலம் கம்பா நதிக்கரையிலே கம்பத்தவங்களை செய்து வருகிறார்.
ஆமா எப்படி? ஆமையோ புரிந்து சரி
அவ கம்பத்தவம் செய்து வரபோது அவளுடைய தவமானது முற்றி பெற்று விட்டது.
வருகிற போது ஆமா
தவம் முற்றி பெற்று விட்ட உடனே ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், பார்வதிக்கு கொடுத்த சாபங்கள் தீர்ந்து விட்டது.
சரி என்னையா அன்றோ தீர்ந்தது
அதனாலே ஆதிசக்தி அழைக்க வேண்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் கம்பா நதிக்கரையிலே வந்து, ஏய் பார்வதி, என்னை பிரிந்து 12 வருட காலம் நீ தவம் இருந்ததுனால ஏங்கி தவம் இருந்ததுனால எனக்கு ஏகாம்பர ஈஸ்வரர் என்று எனக்கு ஒரு பெயர்.
என்று ஆமோ சுவாமி இந்த முதல் எனக்கு ஏகாம்பரநாதர்.
ஆமா, 12 வருடம் கம்பா நதி கரையிலே நீ கம்ப தவங்கள் செய்து வந்ததுனால இன்றைய நாள் முதலாக கம்ப காமாட்சி என்று உனக்கு ஒரு பெயர்.
செய்து வந்ததுனால சரி எப்படி?
அதனாலே நீ இருக்கக்கூடிய இந்த கம்பா நதி கரையானது காஞ்சிபுரமாகவே வழங்கப்பட்டு அதுல காஞ்சி காமாட்சியாகவும் ஏகாம்பர ஈஸ்வரராகவும் அமர்ந்து நாமல் அருள் பாதிக்க வேணுமே என்று ஆதிபராசக்தி அழைத்து கொண்டு அவர் எங்கே வாரார் தெரியுமா?
ஆமோ ஆமண்ணே. சரி வேணுமென்று ஆமையா. எங்க எங்க?
ஆதிவல்லி கைலாசம் கைலாசம்.